வணக்கம் உறவுகளே. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான காணொளி தான். என்ன காணொளி என்று பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு விஜயதசமின்ற 9ஆம் நாள் பூசை. இன்றைக்கு அப்போ 9ஆம் நாள் பூசை பார்த்தீங்கன்னா வீட்டில் செய்கிறது ஆயுத பூசைன்னு சொல்கிறது. இன்றைக்கு நாங்கள் அந்த பூசையை தான் வீட்டில் செய்ய போகிறோம். இந்த பூசை ஆயுத பூசையை வீட்டு பூசைன்னு சொல்கிறது. இதில் இந்த பூசையில் என்ன செய்கிறான்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தொழில் செய்கிறாங்களும் விவசாயி என்ன மம்பட்டி, அல்லது நாங்கள் படிக்கிறதுன்னா கொப்பி புத்தகம் அதே மாதிரி வச்சு இந்த சாமிக்கு படைக்கிறது. வீட்டில் செஞ்சு புக்கை மோதகம் எல்லாம் செஞ்சு படைக்கிறது. இன்றைக்கு அந்த தான் நாங்கள் எங்களை விட்ட செய்ய போகிறோம். இது ஒரு அருமையான காணொலியாக இருக்கும். அப்படியே வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
ரைட், நாங்கள் இன்றைக்கு வீட்டிலே ஆயுத பூசை செய்ய போகிறோம். ஆயுத பூசைக்கு நாங்கள் கடலை தாளிக்க போகிறோம். கடலை தாளிக்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சாச்சு. நான் எல்லாமே செய்ய போகிறேன். நான் இன்றைக்கு உங்களுக்கு கடலையும் தாளித்து வடையும் சுடுறதான் காட்ட போகிறேன். ஆனால் எல்லாம் செய்ய போகிறோம். எல்லாத்தையும் காட்டுறது எங்களுக்கு டைம் காணாது. அதால் ரெண்டு தான் செய்து காட்ட போகிறேன். இப்போ நான் கடலை தாளிக்க போகிறேன். தேங்காய் எண்ணெயெல்லாம் தாளிக்க போகிறேன். நாங்கள் எண்ணெயில் முதல் கடுகை சேர்ப்போம். கடுகு படித்தா தான் கடலைக்கு நல்ல வாசமாக இருக்கும். அதுக்காக நாங்கள் கடுகை சேர்க்கிறோம். கடுகு படிக்கிறதுக்கு எங்களுக்கு கடுகு படித்தா தான் நல்ல வாசமாக இருக்கும். கடுகு படித்து வரைக்கும் கடுகில் உள்ள வாசம் வரும். அதோடு நான் பெருஞ்சீரகமும் சேர்க்கிறேன். அதோடு நான் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்க்கிறேன். வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். வெங்காயம் எங்களுக்கு வதங்கி வந்துட்டுது. நாங்கள் வெட்டி வச்சுருக்கிற கருவேப்பிலையும் தேங்காயும் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். தேங்காயையும் நான் சேர்த்து இது ஒரு வதக்க போகிறேன். இதோட நான் இன்றைக்கு செத்தல் வட்டி போடையில் செத்தலும் பெருஞ்சீரகமும் கொஞ்சம் அடிச்செடுத்து வச்சிருக்கிறேன். அதைத்தான் சேர்க்க போகிறேன். கடலைக்கு கட்டத்தூள் மாதிரி அதைத்தான் சேர்க்க போகிறேன். அதுவும் கொஞ்சம் பொரிஞ்சாதான் வாசமாக இருக்கும்.
இதோட நான் அவிச்சு எடுத்து வச்சிருக்கிற கடலையை சேர்க்கிறேன். உங்களுக்கு கடலை ரெடி ஆயிட்டு. நாங்கள் துண்டு துண்டாக செத்தல் பட்டி போடுறதை விட இப்படி அடித்து போடுறதுல கொஞ்சம் சுவையாக இருக்கும். எல்லா கடையிலையும் உரைப்பு இருக்கும். எங்களுக்கு கடலை ரெடி ஆயிட்டு. 1.5 சுண்டு உளுந்து எடுத்திருக்கிறேன். உளுந்து நல்ல வடிவாக ஊற விட்டு கழுவி எடுத்துட்டேன். இதை நான் மிக்சியில் அடிக்க போகிறேன். இதை நல்ல வடிவாக நாங்கள் அடிச்செடுப்போம். நாங்கள் இப்போ உளுந்தெல்லாம் நல்ல வடிவாக அடிச்சிட்டோம். இந்த சட்டியிலே எடுக்க போகிறோம். இங்கே தண்ணி இல்லாதபடியாக எங்களுக்கு இதுக்குள்ளே நாங்கள் மா ஒன்றும் போட தேவையில்லை. இப்படியே போடலாம். வடை தட்டி கொஞ்சம் தண்ணி தன்மையாக இருந்தால் தண்ணி நாங்கள் விட்டு அடித்தோம்னா கொஞ்சம் மா அல்லது கொஞ்சம் ரவை அப்படி செய்து தான் சுட வேணும். இதுங்களுக்கு தண்ணி தன்மை இல்லாதபடியாக நாங்கள் அப்படியே உளுந்திலேயே செய்தெடுக்கலாம். இதோட நான் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் சேர்க்கிறேன். இதுக்கு நான் செத்தல் அடித்து தான் சேர்க்க போகிறேன். பச்சை மிளகாய் சேர்க்கிறவ பச்சை மிளகாயும் நல்லா இருக்கும். நான் கொஞ்சம் செத்தலும் பெருஞ்சீரகமும் மிக்சியிலே அடிச்செடுத்து நான் அதைத்தான் நான் சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்ப்பேன். இதோட நான் கொஞ்சம் பெருஞ்சீரகத்தை அடிக்காத பெருஞ்சீரகம் முழுசாக போடுறேன். நல்ல வடிவாக இனி எல்லாத்தையும் சேர்த்து பிணைஞ்செடுப்பேன்.
செய்கிற சாப்பாடுகளே எல்லாருக்கும் பிடிக்க போகிறது வடை தான். வடையைத்தான் விரும்பி சாப்பிடுவினோம். இனிப்பை பெருசாக சாப்பிடாயினோம். எங்களுக்கு இப்படியே நாங்கள் தட்டி போடக்கூடிய மாதிரி இருக்குது. இதுக்கு தண்ணியெல்லாம் கணக்காக இருக்குது, ஒன்றும் போட தேவையில்லை. நல்லா பிணைஞ்செடுத்தாச்சு. இனி நாங்கள் எண்ணெயில் தட்டி போடுறது தான் வேலை. இங்கால பார்த்தா நாங்கள் மோதகம் பிடிச்சு கொண்டிருக்கிறோம், மோதகம் அவிக்கிறோம். எங்களுக்கு அடுப்பு நல்லா எரியுது. சட்டி சூடு ஏறிட்டு நான் எண்ணெய் விடுறேன், தேங்காய் எண்ணெய் விடுறேன். தேங்காய் எண்ணெயெல்லாம் செய்ய போகிறேன் வடை. எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். எண்ணெய் கொதிச்சா தான் வடை பொங்கி வரும். எண்ணெய் கொதிக்காமல் நாங்கள் சட்டியில் வடை போடக்கூடாது.
அடுப்பு நல்லா எரியுது தானே, டக்குன்னு கொதிக்குது என்ன.
டக்கண்டு அடுப்பு எரிகிறபடியாக வேகமாக காற்றையும் காணையிலே அப்போ டக்கண்டு கொதிச்சிடும் எண்ணெய். எங்களுக்கு முந்தின காலத்தில் வடையெல்லாம் வாழையில் பூவரசம் இலையில தட்டி தட்டி தான் வச்சு எடுத்து போடுறவன். நாங்கள் இப்போ இப்படி கையிலேயே வச்சு கொண்டு தட்டி இப்படி ரோட்டை வச்சா சரி. இப்படி எடுத்துட்டு நாங்கள் ஒற்றை கையாலேயே வடை போடலாம். இப்படி தட்டிட்டு இதில் ஒரு ஓட்டை வச்சு விட்டால் சரி. வடை
உங்களுக்கு வடை பிடிக்குமா மோதகம் பிடிக்குமா?
வடை தான் பிடிக்கும் எல்லாருக்குமே. பொதுவில் வடை தான் பிடிக்கும். சில பேர் மோதகம் விருப்பமானாக்கள் இருப்பினம்,
எனக்கு மோதகம் தான் பிடிக்கும்.
மோதகம் தான் பிடிக்கும். அப்படி ஒன்று ரெண்டு பேர் இருப்பினம். அநேகம் ஒட்டு மொத்தத்தில் வடை பிடிச்சாக்கள்லாம் இருக்கணும்.
வடையை பிடிக்காதான் இல்லை, வடையும் பிடிக்கும் தான். ஆனால் வடையை விட மோதகம் பிடிக்கும்.
மோதகம் பிடிக்கும். அநேகமான ஆக்களுக்கு மோதகத்தை விட வடை தான் பிடிக்கும் என்ற கருத்து. எங்களுக்கு எண்ணெய் கொதிச்சிட்டுது. இப்போ இனிப்பு சாப்பிட்றாக்கண்ட வீதமும் குறைஞ்சிட்டுது.
இப்போ வருத்தங்களும் வந்து
வருத்தங்களும் சின்ன வயசுலேயே வருத்தங்கள் வந்துடும். அதால் கொஞ்சம் முறைப்பத்தான் எல்லாரும் ஒட்டு மொத்தத்தில் விரும்புகிறது. நான் கடையில் வாங்கினேன்னா நுரைச்சி வருது,
என்ன வடையை காணையில் உடைக்குது.
எண்ணெய் நுரைச்சி கொண்டு வருது. கடை எண்ணெயில் இப்படித்தான், தேங்காய் எண்ணெய் என்று சொல்லி தாரது இப்படித்தான். நாங்கள் இப்போ கொப்பரா போட்டு ஊற்றுற எண்ணெய் மாதிரி இல்லை தானே, முடிஞ்சு.
நாங்கள் ஊற்றி வச்சிருந்தனால முடிஞ்சது, திருப்பி கொப்பரா ஊற்றி காய போட்டுருக்குறோம் ஊற்றி எடுக்கிறது.
கொஞ்சம் காய இல்லையன்றபடியாக எங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்திலே அது ஊற்றி எடுக்க இல்லாமல் போயிட்டுது.
உங்களுக்கு வடை நல்லா வேகிட்டுது. இது மற்ற பழம் ஒரு பிரட்டி பிரட்டி விடுவோம் நாங்கள். நல்லா வடிவாக பிரட்டி அவிய விடுவோம். அவிஞ்சு பொரிஞ்சு விரட்டு நல்லா. உங்களுக்கு நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்துட்டுது வடை. இதை நாங்கள் இப்போ வடிச்சு எடுப்போம். இப்படி நாங்கள் எல்லா வடையையும் போட்டு போட்டு எடுப்போம். நாங்கள் வடையெல்லாம் சுட்டெடுத்துட்டோம். இனி மற்ற சாப்பாடும் எல்லாம் செய்தெடுத்துட்டோம். இனி படைக்க போகிறோம். சட்டியோட சட்டிச்சு கறி.
இன்னும் சைடில் அங்கே.
உறங்க ஒளித்தான் வித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகொள் கரும்பே சகலகலாவல்லியே. நாடும் பொருட்சுவை சொற்சுவை தோய்தர நாட்கவியும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆயுத பூசை செய்து ஆயுத பூசைக்கு பொங்கல், மோதகம், வடை, கடலை செய்திருக்கிறோம். அதோட அவல் செய்திருக்கிறோம். அதோட கற்கண்டு, பேரிச்சம்பழம், வாழைப்பழம், விளாம்பழம். வாழைப்பழம் நல்லது கிடைக்கல, இன்றைக்கு கடையில் சரியான தட்டுப்பாடு வாழைப்பழம். இந்த வாழைப்பழம் தான் எங்களுக்கு கிடைச்சிது, அதை கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். அதோட விளாம்பழம். இன்றைக்கு பிள்ளைகள் படிக்கிறபடியாக புத்தகங்கொப்பியெல்லாம் வச்சிருக்கிறோம் நாங்கள். அதோட எங்களோட மோட்டர் பைக்கில் திறப்பு, வீட்டு திறப்பு எல்லாம் வச்சு உப்பு வச்சு எல்லாம் செய்து தான் நாங்கள் ஆயுத பூசை இன்றைக்கு செய்து சிறப்பாக செய்திருக்கிறோம்.